அதே மாதிரி வந்து ஒரு பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு வைங்க, ஒரு பள்ளியாசல் ஜமா தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப மரக்கார் நின்றாருன்னு வைங்க, ராவுத்தர் என்ன செய்வாரு? மரக்கார் போடாத, நம்ம ராவுத்தருக்கு போடு. அந்த பொறுப்புக்கு நீ வரப்போறது இல்லை, நீ ரெண்டு பேர்ல எவன் தகுதின்னு பாரு, எவன் தகுதி அவனுக்கு போட வேண்டியதுதானே. மரைக்காரு முத்தவள்ளியா வர்றதுக்கு மரைக்காரெல்லாம் கச்ச கட்டுறான், ராவுத்தர் தான் முத்தவள்ளியா வரணுங்கிறதுக்கு அந்த ஆளுமை எங்கள்கிட்ட இருக்கணும். அது என்ன அர்த்தம் இதுக்கு? எந்த இடத்தில் இந்த ஜாதிய குலத்தை காட்டுறான்னு சொன்னா, ஒரு பதவி பொறுப்புகளை பெறக்கூடிய வாய்ப்பு வந்தால் மாத்திரம் இது யாபத்துக்கு வருது. எல்லா நேரத்திலும் வர மாட்டேங்குது. மற்ற நேரத்தில் சராசரி மனுஷனா எல்லாருமே இருந்துட்டு போயிடுறான். அப்ப இது மாதிரி பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய நேரத்தில் மறைக்கான் ராவுத்தரை ஆள்வதா, ராவுத்தன் மறைக்காயிர ஆள்வதா அப்படி வந்துருது. இதனால நம்ம இவனை தலைவனை ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு இல்லை நானா அந்த ஒரு மனுஷனை தரப்ப தலைவரை தேர்ந்தெடுக்கிறது ஒரு இனத்துக்குள்ள எப்படி ஆகும்? ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவர் தலைவர், அவ்வளவுதானே தவிர இதனால உங்க இனம் உங்க இனத்துக்கு ஆளுமைன்னு அர்த்தமா? இப்படியான ஒரு காட்சியை நீங்க பாக்குறீங்க. தேர்தலில் சட்டசபைக்கு போட்டிட்டாலும் சரி, மாநகராட்சிக்கு போட்டிட்டாலும் சரி, இதை அடிப்படையாக வச்சு தான் வேட்பாளர் நிப்பாட்டவும் செய்வான். தேவர் ஜாஸ்தியா இருந்தாங்கன்னா தேவரை போடு, ஏன் அந்த ஓட்டு மற்றவங்க போட மாட்டாங்க, அதிகமான மக்கள் தேவர்கள் போடுவாங்க, ஜெயிச்சிடலாம். ஒவ்வொரு நாடார் ஜாஸ்தியா நாடார்த்திக்கு போடு அப்படின்னு கணக்கு பண்ற மாதிரி முஸ்லீமுக்குள்ள எப்படி இருக்கிறது, அந்தந்த உள்ளூர் பஞ்சாயத்து பிரச்சனைகள் வரும் பொழுது இதை ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக கவனிக்கிறோம். இது ஒரு இடத்துல வருது. அடுத்து எப்போலாம் வருதுன்னு கேட்டா, ஒரு தகராறு வந்துச்சுன்னு வைங்க, ஒரு மறைக்காரும் ராவுத்தரும் போய் கல்லு கடையில் சண்டை போட்டுருவாங்க. இவன் அவன் அடிச்சு போடுவான், அவன் கூட திரண்டு வந்துருவாங்க. மறைக்கார் ராவுத்தர் அடிச்சான்னு வைங்களேன், ராவுத்தர் பூரா திரண்டு வந்துருவாங்க. எப்படி எங்க அடிக்க போச்சு, ஏன்டா கல்லு கடைக்கு போனான்னு கேட்காம என்ன செய்யறாங்க, எப்படி எங்க ராவுத்தரை அடிக்கலாம், எப்படி எங்க மறைக்கார் அடிக்கலாம். ரெண்டு தனி நபர்களுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்பட்டு ஒருத்தனை விட ஒருத்தன் கை ஓங்கும் பொழுது யார் கை ஓங்கவில்லையோ அவன் ஆள்களை திரட்டிடுறான். அவன் சார்பாக மக்கள்லாம் திரண்டு வந்து விடுகிறார்கள். நியாயம் புறக்கணிக்கப்படுகிறது. இந்த மாதிரி ஜாதி பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் வரும்போதெல்லாம் இந்த பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டான் நபராத்தான் நீங்க பார்க்கணும். இப்ராஹிம் இஸ்மாயில் அடிச்சுக்கிட்டானா அவன் மறைக்கார் ராவுத் நமக்கு தேவையே இல்லை, நீ ஏன்டா அடிச்ச, நீ ஏன்டா அடிச்ச, இதை கேட்க வேண்டும். எவன் பக்கம் நியாயம் இருக்கு அவன் பக்கம் நிக்க வேண்டும். எவன் பக்கம் நியாயம் இல்லை அவனுக்கு எதிராக என்ன செய்யணும், களத்தில் நிக்கணும். அந்த மாதிரி செய்யாம எப்படி நம்ம பார்க்கிறோம் என்று கேட்டால், நம்மால் அடிச்சு விட்டான், நம்மால் அடிச்சு விட்டானு ஐம்பது பேர் திரண்டு வர்றான்டா, அப்ப உள்ளுக்குள்ள புகஞ்சிக்கிட்டு தானே இருக்குது. இப்போ நடிச்சிருக்காங்க ஒரு நாள் நம்ம ஒன்றும் நடிச்சு அம்புட்டு நடிப்பு, நாங்க வேறுபாடு இல்லை, நாங்க எல்லாம் ஒன்று தான், ஒன்றா தான் நாங்கள் படிப்போம், அவன் சட்டையை நான் போட்டுக்கிருவேன், என் சட்டை இவன் போட்டுக்கிருவான்னு பேசுறோம்னா சும்மா. இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது காட்டிப்படுது. உள்ளுக்குள்ள இருக்கு நீர் பூத்து நெருப்புமாங்கல்ல, சாம்பல் பூத்து கிடக்க நெருப்பு உள்ளுக்கு இருக்கும், சாம்பலா இருக்கும், தொட்டு பார்த்தா சுடாது, கொஞ்சம் ஊதி விட்டா உள்ளுக்கு கங்கு இருக்கும். அதான் நீர் பூத்த நெருப்பு, நீருண்டா சாம்பல். அப்ப சாம்பல் பூத்த நெருப்பு போல நம்ம அடி மனசில் இந்த பெருமை உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது. சண்டை சச்சரவு ஊதி விட்டோம்னா அப்படி காட்டுது, நான் தான் பெருசு, நான் ராவுத்தராக்க, அப்பதான் ஞாபகம் வருது, நான் மறைக்கா ராவுத்த அடிச்சுட்டான்.
மரைக்கார் ராவுத்தர் சொல்ற காரணம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால என்ன பேர்ல இருந்தாலும் இதே பிரச்சனை தான். அந்த மாதிரியா ஒரு சண்டை சச்சரவு வரக்கூடிய நேரத்தில் எல்லாம் இது பதவியை கொடுக்கும்போது, கல்யாணத்தின் போது, சண்டை சச்சரவின் போதெல்லாம் இந்த இதை பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி நமக்கு காட்டுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பெருமை ஒழிப்பதற்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இந்த குலப்பெருமை வந்துடக்கூடாது, நான் தான் வசந்தவங்கிறது வந்துடக்கூடாது, இதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல திட்டங்களை இஸ்லாத்துல முழுசா திட்டங்கள் இருக்கிறது இன்னைக்கும். அதுல முக்கியமான திட்டம் என்ன? இந்த ஜமாத் தொழுகை ஒரு பெரிய திட்டம் தான். 5 நேரம் ஜமாத் தொழுகை தொழுகிறோம் இல்ல, ஜும்மா தொழுகிறோம், ஜமாத் தொழுகிறோம். இந்த ஜமாத் தொழுகைகள் எல்லாம் ஒரு மனிதன் எந்த குலத்தை சேர்ந்தவன் என்பதை மறக்க செய்யுமா இல்லையா? அடிக்கடி நம்ம சந்திக்கும் பொழுது அவனுக்கு பக்கத்துல இவன், இவனுக்கு பக்கத்துல இவன், அவன் முன்னாடி இவன் பின்னாடி, இவங்கால் அவன் தலையில படும், அவங்கால் இவன் சைதா செய்யும் பொழுது அப்ப ராவுத்தர்கள் மரைக்கார் தலையில படும், மரைக்கார்கள் ராவுத்தர் தலையில படும், இது மாதிரியான வெள்ளக்காரங்கால் கற்பன் தலையில படும், கற்பனுடைய கால் வெள்ளக்காரன் தலையில படும். இப்படி வந்து டெய்லி இது செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது லேசு லேசா இருந்த உறுத்தல் குறைஞ்சி இவங்கால் என்ன ஏமேல படுறது, இவன் என்ன என்னோட உரசுறது ஒட்டுறது என்று நினைக்கிறானே. முத நாள் இருக்கும், ரெண்டாம் நாள் இருக்கும், மூணாம் நாள் குறையும், இன்னும் கொஞ்சம் குறையும். இப்படியே இருந்து நம்மள்ட்ட இல்லாம போச்சா இல்லையா? அந்த விஷயத்தில் இல்லாம போச்சா இல்லையா? வழிபாட்டு தலங்கள்லான இது எல்லாரும் காட்டுறாங்க. நம்ம வழிபாட்டு தலம் காட்டுறோமா? எல்லாரும் வழிபாட்டு தலங்கள்ல வரும்போது வெளியெல்லாம் ஒன்னா இருப்பானுவ. வழிபாட்டு தலங்களுக்கு வரும்பொழுது நில்லு, ஓ இல்லை இவ்வளவுதான், எனக்கு இன்னும் கொஞ்சம் உள்ள போவேன், நீ இதைத்தான் நீ வரக்கூடாது, இதோடு நின்றுக்கிறணும் வழிபாட்டு தலத்துல. நான் வந்து உள்ள வரைக்கும் போவேன், இன்னொருத்தன் இன்னும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் வருவான், கடைசி வரைக்குமே கடவுளை பார்க்கறதுக்கு ஒருத்தருக்கு தான் முடியும் அப்படின்னு இருக்கிறான். நம்மள்ட்ட இருக்கா? இல்ல. ஏன் இல்ல? இந்த தொழுகை முறையில ஒருத்தரோடு ஒருத்தரை இணைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த பாதை நம்மள்ட்ட அதை எடுபட்டிருக்கு, எடுத்துருச்சு, அது நம்மள்ட்ட இல்ல. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு அசர் தொழுகையில உங்க வலது பக்கம் யார் நின்றான்னு சொல்லுங்க பார்ப்போம், உங்களுக்கு தெரியாது. இடது பக்கம் யார் நின்று தொழுதா தெரியாது. ஏன் தெரியல? அதை நம்ம கவனிக்கல. எவனே நமக்கு என்ன, அது யார் பார்ப்பான்? சாதி உணர்வு வெறி உள்ளவன் பார்ப்பான். என் பக்கத்துல இவன் நிக்கிறானு, என் பக்கத்துல அவன் நிக்கிறானு யார் பாப்பா? எவன் உள்ளத்துல சாதி உணர்வு மேலோங்கி இருக்க அவன் பார்ப்பான். உங்களுக்கு ஏன் பார்க்க, உங்களுக்கு ஏன் தெரியல? நீங்க பார்க்கல. அசர்ல யாரும் எனக்கு தேவையில்லை, மனுஷன் நிக்கிறான் அவ்வளவுதான். இடது பக்கம் யார்? மனுஷன் தான். என்னை போல ஒரு சகோதரன் நிக்கிறான் அப்படின்னு சொல்லி நீ ஒரு ரெண்டு நாளைக்கு லிஸ்ட்டை கேளுங்க ஒருத்தன். 2 நாள் தொழுதியப்பா, சுபுகுல லெப்ட் ரைட் யாருன்னு சொல்லு, லொஹர்ல சொல்லு, அசர்ல சொல்லு, மகரிப்ல ஒருத்தன் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நேரத்தில் பேசி சலாங்களா சொல்லி பார்த்துருந்தா யாபத்துக்கு வரும். எல்லாம் யாபத்துக்கு வராது, ஒன்று ரெண்டு யாபத்துக்கு வருமே தவிர நம்ம பக்கத்தில் நிற்கிறவன் கூட நமக்கு யார் என்று தெரியவில்லை என்று சொன்னால் அதை நாம் கவனிக்கவில்லை. நாம் கவனிக்கவில்லை என்று சொன்னால் இந்த மார்க்கம் அப்படி நம்மளை மாற்றி அமைத்திருக்கிறது.
தெளிவாக வழங்குகிறது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தாங்க. இது லோக்கல்ல மட்டும் இருந்தா பத்தாது என்பதற்காக ஹஜ்ஜின்னு ஒரு கடமையை உண்டாக்கி அந்த ஹஜ்ஜின் மூலமா என்ன செய்யறாங்க, பல மொழி பேசுறவன் வர்றான், பல நாட்டுக்காரன் வர்றான், ஒவ்வொருத்தனும் ஒரு கலரா இருப்பான், அத்தனை டிசைன் மனுஷனையும் பார்த்துக்கலாம். ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா உலகத்தில் எத்தனை விதமான டிசைன்ல எல்லாம் மனுஷனை படைச்சிருக்கிறானோ அத்தனை முகங்கள், அத்தனை சாடைகள், அத்தனை சாயல்கள், அத்தனை வண்ணங்கள் அப்படி பார்க்கிறோம். எல்லாம் ஒருத்தனுக்கு பின்னாடி ஒருத்தன் ஒருத்தனோடு ஒட்டிக்கிட்டு அவன் தலையில இவன் கால் படுது, இவன் தலையில அவன் கால் படுது, ஒழிச்சு கட்டியாச்சு. அப்ப வெள்ளை வெள்ளையன்னு இருக்கக்கூடிய ஐரோப்பாக்காரன் தலையில கண்ணங்கரன்னு இருக்க ஆப்பிரிக்காக்காரனுடைய கால் வந்து படும் சஜிதா செய்யும் பொழுது. அவனுக்கு கொஞ்சம் கூட உறுத்தல் வராது. யாருக்கு? வெள்ளைக்காரனுக்கு. எப்படிடா ஏன் தலையில ஓங்கால வைக்கிற? ஆனால் இந்த இஸ்லாத்துக்கு வராம இருந்தால் அதெல்லாம் வரும். வந்தது அவனுக்கு. இஸ்லாத்துக்கு வராமல் இருந்தானே அந்த நேரத்தில் வந்திருந்ததெல்லாம் இந்த இஸ்லாம் நுழைஞ்சவனை ஈடுபட்டு இருக்கிறது. அப்படி ஒழித்து கட்டுச்சு இஸ்லாம் வந்து இந்த மாதிரியான வேற்றுமைகளை. இது ஒரு திட்டம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆளை கண்டா சலான் சொல்லணும். சலான் சொல்லும் பொழுது இவங்க என்ன செய்வாங்கன்னு மற்றதில் பார்த்து ஜாதி பார்க்குறவன்லாம் ஆள் பார்த்து தான் சொல்லுவாங்க. சலாம்ட சலாமே இல்லை, அந்த வாழ்த்து வணக்கம் அதெல்லாம் போய்கிட்டே இருப்பாங்க. இவன் நம்ம சாதி இல்லையே போய்கிட்டே இருப்பான். நம்ம சாதி வந்தோடனே வணக்கண்ணே அப்படிமா. அப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடியது ரசூலுல்லாஹ் இதை ஒழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அஸ்ஸலாமு அலாமன் அரஃப்த மல்லம் தாரிஃப். இஸ்லாத்துல சிறந்த காரியம் எதுன்னு கேட்கும்போது மூணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஐயுல் இஸ்லாமி கைருன், இஸ்லாத்தில் சிறந்த காரியம் என்ன? அப்ப துத்தைமுத்தாம், உணவு வழங்குறது சிறந்த காரியம். நீ முஸ்லீமா இருந்தா பசின்னு கேட்டா உணவு கொடுத்துரு, இது முஸ்லீம் செய்யற நல்ல காரியம். அதுக்கப்புறம் தக்கரவு சலாம, சலாம் சொல்ல வேண்டும். அலாமன் அரஃப்த மல்லம் தாரிஃப், தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாத்துக்கும் சலாம் சொல்றமே, அவன் யார் நீ பார்க்காத, சலாம் தெரிஞ்சவனுக்கும் சொல்லு தெரியாதவனுக்கும் சொல்லு. இது ஒழிக்குமா ஒழிக்காதா? யாரை பார்த்தும் அசலாம் ஒழிக்கிறோமே. அப்ப என்னன்னு கேட்டா நான் என் ஆளுக்கு தான் சொல்லுவேன், நான் மறைக்கார் தான் சொல்லுவேன், ராவுத்தர் ராவுத்தருக்கு தான் சொல்லுவேன் நினைக்காமல் அது தடுத்து நிறுத்திருக்கா இல்லையா? வேற ஒருத்தவன் செய்ய மாட்டேங்கிறானே. அந்த வணக்கம் வைக்கிறது கூட என்ன செய்யறான்னு கேட்டா நம்ம ஆளான்னு பார்த்து வணக்கம் வைக்கிறான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அத்தனை பேருக்கும் சலாம் சொல்லுகிறோம். யாருன்னு எந்த ஊருக்காரன்னு தெரியாது, நம்ம ஓட்டு சலாம் சொல்றோம். அவன் சொந்தக்காரனும் கிடையாது, எந்த பாஷக்காரனும் தெரியாது, அமெரிக்காவிலும் வந்திருப்பான். அவன் நம்ம சலாத்துக்கு பதில் சொல்லுவான் என்று தெரிந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடுறோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு திட்டங்களை எல்லாம் போட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வந்து ஒழிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ்வுடைய குலம் வந்து உயர்ந்த குலம். அரபு நாட்டிலேயே அந்த குறைஷ் குலம் உயர்ந்த குலம்னு உயர்ந்த இஸ்லாத்தில் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இருக்கிற குலத்திலேயே இப்படி இப்ப ஒரு சாதியினர் உயர்வாக நம்ம நாட்டில் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குறைஷ் குலம் தான் பெரிய குலம். தங்களை ரொம்ப உயர்வாக கருதி கொண்டிருந்தார்கள். மற்றவன்லாம் புழுவை விட கேவலமாக கருதி கொண்டிருந்தார்கள். அந்த குலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து மதிப்புள்ள ஒரு இடத்துல இருக்கும் பொழுது ஜெயிதுன்னு ஒரு ஆளை, ஒரு அடிமை, அடிமை என்ன மதிப்புல வச்சிருப்பாங்க? ஆடு மாடை விட மோசமா வச்சிருப்பாங்க. அந்த அடிமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ப்பு மகன் என்று டிக்ளேர் பண்றாங்க. அதாவது வளர்ப்பு மகன் என்று அவங்க அரபு நாட்டில் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரை வளர்ப்பு மகன் ஆக்குவான் என்று சொன்னால் அவன் கோத்திரத்தில் உள்ள ஒரு ஆளை கூட்டு வந்து, பெரிய குலத்தில் இருக்கான்னு வைங்க, பிள்ளை இல்லைன்னு வைங்களேன், நம்ம ஆம்பளை பிள்ளை இல்லாம இருக்குது, நம்மளுக்கு ஒரு வாரிசு ஒன்று வேணும்னு நினைத்தால் அந்த குலத்தில் உள்ளவனை தேர்ந்தெடுத்து வந்துதான் தன் மகன் என்று சொல்வான். வளர்ப்பு மகன் என்றால் கண்டவன் போனெல்லாம் செய்ய மாட்டான். அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்த அந்த சமூகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஜெயித் என்று ஒரு அடிமை, அடிமைண்ட வேலைக்காரர் இல்லை, அடிமைன்னா அதை விட கீழே காசுக்கு வாங்கி விற்கிற நிலையில ஒரு பொருள் மாதிரி இருக்கிற ஒரு ஆளு. ஊர் மக்கள் மத்தியில் சொல்றாங்க இவர் என் வளர்ப்பு மகன். அது பின்னாடி தடுக்கப்பட்டுச்சு, அது ஒரு விஷயம். வளர்ப்பு மகன் என்பது இஸ்லாத்தில் இல்லைன்னு தடுக்கப்பட்டு விட்டது. தடுக்கப்படுவதற்கு முன்னாடி ஒரு அடிமையாக இருந்த ஒருவரை தன்னுடைய வளர்ப்பு மகன் என்று டிக்ளேர் பண்ணுனா எப்படிப்பட்ட மரண அடி அவனை தாங்குமா? அது அவனால ஜீர்ணிக்க முடியுமா? என்னடா நம்ம என்ன குலம், இந்த குலத்துல எவன்டே தெரியாது, வெளிநாட்டுல வந்திருக்கான் இவன், இவனை கொண்டு வந்து புள்ளைங்கிறாரே இவரு, நம்ம குலத்தினுடைய பெருமையெல்லாம் கெடுக்கிறாரேன்னு கோபம் வருமா இல்லையா? அதையெல்லாம் அலட்சியப்படுத்தி விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜெயிதை வந்து வளர்ப்பு மகன் டிக்ளேர் பண்றாங்க. அடுத்து என்ன செய்யறாங்க, அவரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இளமை பருவத்தை அடையும் பொழுது யாரை கல்யாணம் பண்ணி, ரசூலுல்லாஹ் வளர்ப்பு தந்தை, அவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். யாரை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க? அவங்களுடைய மாமி மகள், அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனாரும் ஜைனபுடைய தாயார் அண்ணன் தங்கச்சி, அவ உமைமா, ஜைனபுடைய அம்மா பேர் உமைமா. உமைமாங்கிறவங்க அப்துல் முத்தலிபுடைய மகள். ரசூலுல்லாஹ்வுடைய அப்பா அப்துல் முத்தலிபுடைய மகன். அப்துல் முத்தலிப் பாட்டனாரு, அவருடைய ஒரு மகன் பேர் அப்துல்லா, அது ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார். ஒரு மகள் பேர் உமைமா, அது ஜைனபுடைய அம்மா. அப்ப ரெண்டு பேரும் யாரு? மாமி, நம்ம நாட்டில் சொல்றோம் முறை மாப்பிள்ளைன்னு சொல்லுவோம்ல, அந்த உறவுல உள்ளவங்க. அப்ப ஜைனபு தன்னுடைய மாமி மகளை ஒரு அடிமை குலத்தில் உள்ள ஒரு கல்யாணம் பண்ணுவது என்பது நினைத்து பார்க்க முடியாது அந்த காலத்தில். அந்த காலத்தில் ஊடுருவி இருந்த வெறியை வைத்து பார்த்தீர்களே ஆனால் கற்பனையும் செய்ய முடியாது. எப்படி இவருக்கு இது முடிந்தது? இவ்வளவு உயர்வாக்குறது ஒரு குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கொண்டு போய் ஒரு அடிமையா வந்து யாருன்னு தெரியாத ஆளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரே என்று அனைவரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில அந்த தன்னுடைய மாமி மகளை செய்து என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு? அந்த குளம் கோத்திரம் கிடையாது, எல்லாம் ஆதமுடைய மக்கள்ங்கிற ஒரு காரணத்தினால செய்ய முடிஞ்சு. எதனால இது சாத்தியமாச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அப்துல் முத்தலிப் குலம் என்பதை பார்க்கல. ஜெயிதும் ஆதமுடைய பிள்ளை, ஜைனபும் ஆதமுடைய பிள்ளை, நானும் ஆதமுடைய பிள்ளை. இந்த ஒரு அடிப்படை உள்ளத்தில் போடப்பட்ட காரணத்தினாலதான் இது ஈஸியாக செய்ய முடிந்ததை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து போருக்கு போகிற நேரத்தில் சில நேரங்களில் இந்த ஜெயித் இருந்தார்ல, அவருடைய மகன் உசாமாவை தளபதியை நியமிப்பாங்க. அப்ப மக்கள்லாம் வந்து கேட்பாங்க, எப்படி இவரை போய் நீங்க நியமிக்கிறீங்க, பெரிய அபூபக்கர்லாம் இருக்காரு, உமர்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மேல தலைமை தாங்குற அளவுக்கு இந்த பையனை எப்படி ஜெயிது வளர்ப்பு மகன், உசாமாங்கிறவர் வளர்ப்பு மகனுடைய மகன், வளர்ப்பு பேர் இஸ்லாத்துல இல்ல, புரியுறதுக்கு சொல்றோம். வளர்ப்பு மகனாக இருந்தார ஜெயிது, அவருடைய மகன் தான் உசாமா. அவரே ஒரு அடிமை, அடிமை கோத்திரம் அவங்க பாஷையில, இது அடிமை புள்ள, இவருக்கும் பெரிய பாரம்பரியம் ஒன்றும் கிடையாது. இவரை வந்து பல போர்க்களங்களுக்கு அபூபக்கர் உமருக்கெல்லாம் மேல தளபதியாக நியமித்து போயிட்டு வாங்கன்னு உத்தரவு போடுவாங்க. எதுக்கு? அதை அடிக்கிறதுக்காக வேண்டி, அந்த குலப்பெருமை வரக்கூடாங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரியாக அவரை தளபதியாக நியமித்து மக்கள் மத்தியில் அந்த மாதிரி என்ன வந்துடக்கூடாது, தளபதி என்றால் இந்த குலத்தில் உள்ளவர் தான் வர முடியும், அதுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் மரணடி கொடுக்கும் விதமாக அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாற்றி அமைச்சாங்க. அதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்களுடைய மகுசூமியான்னு ஒரு கோத்திரம் இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் உசந்த ஒரு குலம், அவர் உயர்வாக தங்களை கருதி கொண்டிருக்கிறாங்க. அந்த குலத்தை சேர்ந்த ஒரு பொம்பளை வந்து திருடிட்டாங்க. அந்த குலத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து திருடிருச்சு. திருடினா இஸ்லாத்துல என்ன சட்டம்? கையை வெட்டணும். திருடினாவே இதுவரை கையை வெட்டி விடுவாங்க, தாட்சணியம் இல்லை. அது கரெக்டான சட்டம். அது இருந்தா அன்னைக்கு இருக்கிற நாட்டில் நடக்கிற எல்லா குற்றங்களுமே அடிபட்டு போயிடும், திருட்டு நடக்காது. அப்படி நடந்தால் குறைவாக நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சட்டத்தை ரசூல் அமுல்படுத்தி இருக்கும் பொழுது திருடினது பெண்ணு திருட்டாங்க. பொதுவாக மனிதனுடைய இயல்பு என்ன? குற்றங்களுக்கு தண்டிக்கும் பொழுது ஆம்புலண்டா தண்டி நிற்பாங்க, பொம்பளை விட்டுருவாங்க. ஐயா மற்றதுக்கெல்லாம் சமம் பேசுவாங்க, ஆம்பளை பொம்பளையும் சமம். ஆம்பளையும் பொம்பளையும் சமம்னா திருட்டுலையும் சமம் தானே. திருட்டு கூட்டம் ஆம்பளை செஞ்சால் தண்டிக்கிற மாதிரி பொம்பளை செஞ்சாலும் தான் தண்டிக்க வேண்டும். அப்படி எல்லாத்துலையும் சமமா இஸ்லாம் தான் காட்டுனுச்சு. அப்ப அது ஒரு விஷயம். இரண்டாவது, இவங்க ரொம்ப முக்கியமான ஒரு கோத்திரத்தில் உள்ளவங்க. அப்ப நம்ம குலத்து ஒரு ஆளை கையை வெட்டிட்டாங்கன்னா நம்ம கேவலம்ல, அந்த பெண்ணுக்கு பாதிப்பு என்பதை தாண்டி மகுசுமியா குலத்துல ஒரு பொம்பளை திருட்டாங்களாம், மகுசுமியால கையை வெட்டிட்டாங்களாம் அப்படின்னு வரக்கூடாது என்று ரொம்ப கவலைப்படுறாங்க அந்த மக்கள்லாம். உடனே என்ன செய்யறாங்க, நம்ம எப்படியாவது பேசி ரசூல்லாட்ட பேசி இதை கொஞ்சம் மாத்தி அமைக்க சொல்லுவோம், வேற மாதிரி தண்டனை கொடுக்க சொல்லுவோம் இப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி யார் பேசுறது? உசாமா தான் சரியான ஆளு. இப்ப சொன்ன உசாமாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகனாக இருந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா. உசாமாவை கூப்பிட்டு நீங்க தான் போய் எப்படியாவது பேசணும், ரசூல்லாட்ட பேசி இந்த அம்மாவுக்கு தண்டனை இல்லாம திருடினது கை வெட்டுவாங்கல்ல, அந்த தண்டனை இல்லாமல் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க அவரும் எவ்வளவு யோசிச்சு பார்த்துட்டு கடைசியில் என்ன செய்யறாரு, ரொம்ப வற்புறுத்துறாங்களேன்னு சொல்லி போயிடுறாரு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் மேல அவ்வளவு பிரியம் வச்சிருப்பாங்க. ஒரு தொடையில ஹசனை வச்சிருப்பாங்க, இன்னொரு தொடையில உசாமா வைத்துக் கொண்டு இந்த ரெண்டு பேரையும் நான் விரும்புகிறேன். சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஹசன்கிற சொந்த பேரன், மக வீட்டு பேரன், இவர் அந்த ரத்த பந்தம் இல்லை, அடிமை புள்ள, அந்த பிள்ளையத்துக்கு ஒரு மடியில வைத்துக் கொண்டு இந்த இருவரையும் நான் விரும்புகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அளவுக்கு உசாமா மேல ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பாசம். இதை விளங்கிட்டு தான் உசாமா விட்டு சொல்ல சொன்ன அந்த பாசத்துல ரசூலுல்லாஹ் ஒரு சலுகை கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு உசாமா அனுப்புறாங்க. ரசூலுல்லாஹ் நடக்காது, வளையிறதுக்கு பேச்சுக்கு இடம் கிடையாது. யாரு சொல்றா என்ன சொல்றான்னு பார்க்க, என்ன மேட்ரு தான் பார்ப்பாங்க. உசாமா சொன்ன உடனே முகம்லாம் செவந்து போய் கோவத்துல உசாமாவை கண்டிச்சா மட்டும் பார்த்தா சமுதாயத்தை கண்டிக்கணும்னு சொல்லி கூப்பிட முட்டையும் எல்லாரையும் கூப்பிடுட்டாங்க. உசாமா ரெக்கமெண்ட் பண்ண உடனே என்ன விஷயத்தில் ரெக்கமெண்ட் வந்திருக்கிற, அவர் ரகசியமா கண்டிச்சு போன்னு அனுப்பி விடல. இந்த நோய் பரவலா முத்தி இருக்குது, எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி உசாமாவை மட்டும் கண்டித்து அனுப்பாம அனைவரையும் கூட்டி வைத்துக் கொண்டு எதற்கு இவர் ரெக்கமெண்ட் வந்திருக்கிறார்? அல்லாஹ்வுடைய சட்டத்தை வளைக்கிறதுக்கா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிற நீதியை வந்து கெடுக்கிறதுக்கா? இதுக்கு நான் உடன்பட மாட்டேன். என்னுடைய மகள் ஃபாத்தி, அப்பதான் சொல்றாங்க, என் மகள் ஃபாத்திமா, அந்த அம்மா பேரும் ஃபாத்திமா தான். மகுசுமியாவுடைய பெண்ணு திருடினாங்களே அவங்க பேர் ஃபாத்திமா. அதுக்காக சொல்றாங்க, இந்த ஃபாத்திமா இல்ல, என் மகள் ஃபாத்திமா திருடினாலும் இதே தண்டனை தான், வளைய மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு முன்னாடி உள்ளவர்கள் எதற்காக அழிந்தார்கள் தெரியுமா? முக்கியமான ஆட்கள் திருடி விட்டால் அவனை மன்னிச்சு விட்டுறது, எவனாவது ஒரு அப்பாவி திருடினா அவனை தண்டிக்கிறது. அப்படித்தான் நீ பாக்குறோம். 9,000 கோடி எடுத்துருக்கோம்னா அவனை விட்டுறது, 200 ரூபா கடன் கொடுக்கலாம்னா ஜப்தி பண்றது, அவன் இடத்த போய் நிலத்தை போய் என்ன செய்யறது, ஜப்தி தான் நடந்துட்டு உலகத்துல. அப்ப பல்லாயிரம் கோடியை சுரண்டுறவன் எல்லாம் வெளியே நிற்பான். 25 ரூபா லஞ்சம் வாங்கின தாசில்தார் பிடிச்சி உள்ள போடுவாங்க. 25 ரூபா லஞ்சம் வாங்கினவன் ஜெயில, 25,000 கோடி வாங்கினவன் பதவியில, ஆட்சியில, அதிகாரத்துல. அப்ப இப்படி இருக்கு. இதை சொல்லி காட்டுறாங்க. முந்தைய சமுதாயம் எதுக்கு நாசமா போனது தெரியுமா? இப்போ முக்கியமான பிரமுகர்கள் தவறு செய்தால் அவர்களை விட்டு விடுவதும், சாதாரண மக்கள் தவறு செய்தால் அவர்களை தண்டிப்பதும், இதனால் தான் அழிந்து போனார்கள். அது இங்கே நடக்காதுன்ட்டாங்க. என்னிடத்தில் நடக்காது, இந்த மார்க்கத்தில் நடக்காது. பாத்திமா மஹ்சூமியாவுடைய கை வெட்டப்படும், என் மகளே திருடினாலும் கை வெட்டப்படும், உசாமாவே ரெக்கமெண்ட் பண்ணாலும் அது கேட்க மாட்டேன். எனக்கு முக்கிய வேண்டப்பட்ட உசாமா சொன்னாலும் சரி, சட்டத்தை வளைய எல்லாத்தையும் பாருங்க, அனைத்தையும் ஜாதி தான் ஒடிக்கிறது.
கேட்டவர் உசாமா, அதை வந்து பார்க்கவே இல்லை. வேண்டிய ஆளுக்கு தானே சலுகை செய்யறான், அதை பார்க்கவில்லை. அதே மாதிரி உயர்ந்த குலத்துக்காரங்க தான் சலுகை கேட்கறாங்க, அதை பார்க்கவில்லை. அதே மாதிரி இந்த அறிவுரை என்ன சொல்றாங்க, என் மகளுக்கு அதுதான் நீதி. அப்ப இந்த குற்றங்கள் நினைக்கிற நேரத்திலான சாதி சேர்க்கிறான். ஒரு குற்றம் செஞ்சிட்டான்னு சொல்லி ஒரு ஜாதி தலைவருக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு வைங்க, குற்றத்துக்கு தண்டனை பார்க்க மாட்டேங்கிறான், ஐம்பது பேர் ரோட்ல இறங்கிடுறான். எங்க சாதியை சேர்ந்தவருக்கு தண்டிப்பீங்களா, தண்டனை கொடுத்து ஜெயில போடுவீங்களா? அட எதுக்குடா போட்டாங்க, அதுக்குரிய குற்றத்தை தானே போடுறான். ஒரு குற்றத்துக்காக வேண்டி நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்படுமையானால் இனத்தின் அடிப்படையில் அதை வந்து என்ன செய்யறாங்க, நியாயப்படுத்துற காட்சியை பார்க்கிறோம், தண்டனையை வந்து கொச்சைப்படுத்துற காட்சியை பார்க்கிறோம். சரியா கொடுத்திருக்கும் பொழுது தவறா கொடுத்தா இந்த அப்சல் குருலாம் கொடுத்தாங்க, தவறா கொடுத்தா நம்ம கேட்கலாம் நியாயமற்ற முறையில். அவனே ஆதாரம் இல்ல, தேசத்தை திருப்திப்படுத்துறதுக்கு தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு கொடுத்தான். அதனால் நம்ம தண்டி நம்ம எதிர்த்தோம், நம்ம ஜாதிக்காக எதிர்க்கல, நியாயத்துக்கு எதிர்த்தோம். ஆனா அப்படி இல்லாம உண்மையான குற்றத்துக்கு தண்டிக்கப்படும் பொழுது கூட சாதியை சொல்லி என்ன செய்யறாங்க, ஆள் திரட்டுறாங்களா இல்லையா? அதுக்கெல்லாம் மரண அடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதையும் இது மூலம் சொல்லி காட்டுறாங்க. மகள் திருடினாலும் விட மாட்டேன். இந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டங்களை தீட்டி ஜாதியை ஒழிக்கிறாங்க. அதை விட பிலாலு கொடுத்த அந்த அந்தஸ்து, பிலால் யாரு? அடிமை. அடிமைன்னா அவர் பொதுவாக அடிமையில ரெண்டு வகை இருக்கு. கொஞ்சம் பர்சனாலிட்டியா உள்ள அடிமை இருப்பாங்க, அவங்கள கொஞ்சம் நல்லா நடத்துவாங்க. கொஞ்சம் நீக்குற அடிமையா இருந்தாங்கன்னு வைங்களேன், அடிமை பிளஸ் சகிக்க முடியாத கலரு, அந்த ரெண்டும் சேரும் பொழுது அவரை ரொம்ப இழிவாக பார்ப்பார்கள். வெளிநாட்டுல இருந்து அடிமையை பிடிச்சிருவாங்க, நல்லாவும் இருப்பான்ல, வேற வேற இத்தாலியில இருந்து அடிமை வந்தாங்க, பல நாட்டு அடிமைகள் இருந்தாங்க. நல்ல ஒரு பர்சனாலிட்டி உள்ள அடிமையா இருந்தார்களே ஆனால் அவர்களை இழிவாக நடத்துவாங்க. இந்த இழிவை விட கம்மியா இருக்கும். இந்த பிலால் மாதிரி இருந்தார்களுடைய இழிவு வந்து ரொம்ப மோசமா இருக்கும். அடிமையாகவும் இருந்தாரு, கண்ணங்கரேன்னு இருந்தாரு, அடுப்பு கறி மாதிரி இருப்பாரு. அந்த மாதிரியா ஒருத்தர் இருக்கும் பொழுது அவர் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி அடித்து துவைத்தார்கள். இஸ்லாத்தை விட்டுன்னு சொன்னார்கள். முடிய ஆகாது ஆகாதுன்றார். முடியவே முடியாது, உசுரே போனாலும் சரி ஒருத்தன் தான் ஒருத்தன் தான் சொல்லி உறுதியாக கடைசி வரைக்கும் நின்றார். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து வசதியா இருக்கிறாங்க. மக்காவில் இருக்கும் நடந்த சம்பவம். அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதை எஜமான்ட்ட போய் பேசி, இதுக்கு எவ்வளவு விலை நான் வாங்கிக்கிறேன் அந்த அடிமையை, நல்ல காஸ்ட்லி விலை சொல்லி அவன் சொல்லி அந்த விலையை கொடுத்தவரை வாங்கி விடுதலையாக்குனாங்க. யார? பிலால. அப்ப பிலால் அவர்கள் அடிமையாக இருக்கும் பொழுது பட்ட கஷ்டத்தை பார்த்துவிட்டு அபூபக்கர் அவர்கள் வந்து தன்னுடைய காசை கொடுத்து அதிக விலை கொடுத்து, அவன் அந்த மாதிரி விலை கூட சொல்லுவாங்கல்ல தேவைக்கு தகுந்த மாதிரி, தேவை ஏற்பட்ட உடனே அதிக விலை சொல்லி அந்த அதிக விலைக்கு வாங்கி அவரை விடுதலை செய்யறாங்க. அதுக்கு பிறகு மூச்சு விட முடிஞ்சவருக்கு யாருக்கு? பிலாலுக்கு. இதை பற்றி உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அஅத்தக செய்யுதுனா செய்யுதனா, எங்களுடைய தலைவர் அபூபக்கர் எங்களுடைய தலைவர் பிலாலை விடுதலை செய்தார். ரெண்டு பேரும் தலைவர்ங்கிறாங்க. உமர் சொல்றாங்க, அத்தக சையதுனா அபூபக்கர், எங்கள் தலைவர் அபூபக்கர் விடுதலை செய்தார். யார? சையதுனா பிலால், எங்கள் தலைவர் பிலாலை விடுதலை, ரெண்டு பேரும் தலைவர்ங்கிறாங்க. இந்த தலைவரை அந்த தலைவர் விடுதலை செய்தார் என்று சொல்லி இருவரையுமே தலைவர் என்று சொல்ற அளவுக்கு அந்த இது உமருக்கு எது உண்டாக்குனுச்சு? இனவரையில் ஊறி போன உமருக்கு, குலப்பெருமையில ரொம்ப தாண்டவமாடி உமருக்கு வந்து இந்த மாற்றம் எப்படி அவரை தலைவர்னு சொல்ல முடிந்தது? பிலாலை என் தலைவர் என்று சொன்னாங்க. அதான் இந்த மார்க்கம் மாற்றின மார்க்கம். ஆதமுடைய பிள்ளைகள் இந்த குலங்கோத்திரத்தெல்லாம் உயர்வுக்குரியது இல்ல, தக்வாதான் அளவுகோலு. அவர் அவ்வளவு அடியும் வாங்கிட்டு கொஞ்சம் கூட பொருளாம அகது அகது நின்றார்ல, அதைத்தான் பார்த்தாங்களே தவிர அவருடைய கலரை பார்க்கல, அவர் வெளிநாட்டிலிருந்து பிடித்து வரப்பட்ட அடிமை என்பதை பார்க்கல, அவருடைய தகுதியெல்லாம் பார்க்காம இதை பார்த்த காரணத்தினால்தான் உமருக்கு இப்படி சொல்ல முடிந்தது. அதே மாதிரி வந்து ஒரு சம்பவத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மக்காவுல நடக்கிறது. சல்மான் பார்சி அவர் வெளியூர்காரர், சுஹைபு அவர் இத்தாலி, சல்மான் பார்சிங்கிறவர் ஈரான் சேர்ந்தவர், சுஹைபு என்பவர் இத்தாலியை சேர்ந்தவர். சுஹைபு ரூமிம்பாங்க, ரூம்டா இத்தாலி, இத்தாலியை சேர்ந்தவர். பிலால் அவர் ஆப்பிரிக்கா சேர்ந்தவர். இந்த மூணு பேருமே இழிந்தவர்கள் அந்த மக்கள் பார்வையில். சல்மானா இருந்தாலும் சரி, சுஹைபா இருந்தாலும் சரி, பிலாலா இருந்தாலும் சரி, மூணு பேரும் மூணு பகுதிகளில் இருந்து வந்து ஒரு மட்டமாக கருதப்பட்டவர்களா இருந்தாங்க. மூணு பேர் இருக்கக்கூடிய நேரத்தில் அபூ சுஃபியான் வர்றாரு. அபூ சுஃபியானை பார்த்து, எப்ப இது மக்கா வெற்றிக்கு பிறகு நடக்கிறது, அபூ சுஃபியானை பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய எதிரிகளை இன்னும் நல்ல கருவர்களை நீ எல்லாம் நடமாடிக்கிட்டு இருக்கிற. அபூ சுஃபியானை பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய எதிரிகளுக்கு எதிராக வாழ வந்து இன்னும் நல்லா சுழட்ட வேண்டியிருக்கு, நீ இவ்வளவு எங்களுக்கு அநியாயம் மட்டும் ஊர்ல நடமாடிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அபூ சுஃபியானை பார்த்து இந்த மூணு பேரும் பேசிடுறாங்க. அப்ப அபூபக்கர் வர்றாங்க. என்னடா இது எவ்வளவு பெரிய மனுஷன் இருந்தாலும், ஊர் தலைவர் அவர், பழைய முன்னாள் தலைவர் அபூ சுஃபியான்ங்கிறவர், எவ்வளவு பெரிய மனுஷன், அவரை போய் இந்த ஆளுக்கு பேசிவிட்டாங்களேன்றவுடனே அவங்கள திட்டுறாரு. யார்? அபூபக்கர் சித்திக் அவர்கள், எப்படி இந்த மாதிரி பெரிய மனுஷன் இப்படி பேசுறீங்க, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறீங்க, தலையை சீவனுங்கிற அர்த்தம், அல்லாஹ்வுடைய எதிரிகளுக்கு எதிராக வாழை இன்னும் நல்லா சுழட்டி இருக்கணும்னு அர்த்தம், காலி பண்ணிருக்கணுங்கிறார், என்ன வார்த்தையை பேசுறீங்கன்னு சொல்லி திட்டுறார். திட்டு ரசூல்லாட்ட போறார். ரசூல் ஸல்லல்லாஹு போய் கம்ப்ளைண்ட் மாதிரி சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அபூபக்கர் இருக்கிறா கோவப்படுறாங்க. யாரை போய் திட்டிட்டு வந்திருக்கிற, அவங்க யாரு, எப்படிப்பட்ட தியாகிகள், அவங்க சொன்னதை வந்து நீ அவங்கள கணிச்சிட்டு வந்துருவியா, அவங்கள கோவப்படுத்திட்டியா? இல்ல இல்ல கோவப்படுத்தல, நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன்னு போய் மன்னிப்பு கேட்கிறாரு. இல்ல நான் எல்லாம் மன்னிச்சிருவோம் அவங்கள, நான் 3 மன்னிக்கிறாங்க. அப்ப இந்த மூணு பேரும் சொன்ன ஒரு வார்த்தை ஒரு தலைவருக்கு எதிராக சொல்லியிருக்கிறாங்க. இவர் தலைவருடைய தகுதியை பார்த்து அபூபக்கர் அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறாரு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு அபூபக்கரையும் பார்க்கல, அந்த அபு சுஃபியானையும் பார்க்கல. இந்த மூணு பேரை பார்க்கறாங்க. இந்த மூணு பேரும் எப்படிப்பட்ட கொள்கைவாதிகள், அவங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க என்பதற்காக அவங்கள கோபப்படுத்திட்டு வரலாமா? நீ அபு சுஃபியானை விட இவங்க மட்டமான ஆட்களா? அப்ப நீ எப்படி குலத்துக்கு மரியாதை கொடுக்குற, கொள்கைக்கு மரியாதை கொடுக்கணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்ச செய்தி முஸ்லீம்ல 6568வது ஹதீஸாக இருக்கிறது. அதே மாதிரி அபூபக்கர் எங்கள் தலைவர், பிலால் தலைவரை விடுதலை செய்தார் என்கிற ஹதீஸ் வந்து 3754வது ஹதீஸாக இருக்கிறது. இந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரியாதை கொடுத்த காரணத்தினால்தான் அவர் வந்து மதீனா நியமிக்கிறாங்க. நம்ம நாட்டில் மோதினுக்கு அர்த்தம் வேற, மோதினா பாத்தியா வரவர் கவன் கழிக்கிறவர் இப்படி அர்த்தம் ஆகி போச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின அந்த மோதின் என்ன? இமாமுக்கு அடுத்த தகுதி. பள்ளிவாசல்ல இமாமுக்கு அடுத்த தகுதி. அடுத்த தகுதி மாத்திரமில்ல, அவருடைய சொல்ல கேட்டு தான் உள்ளே போக முடியும். ரசூலுல்லாஹ் பார்க்கறதுக்கு பர்சனல் செக்ரட்டரி அவரது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது பார்க்க வந்தாங்கன்னா பிலால் தனிப்பார், ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டுவாங்க. போய் கேட்டு வந்து இன்னார் வந்திருக்காங்கன்னு அவர் சொன்னா தான் ரசூலுல்லாஹ் போய் பார்க்க முடியுங்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு அந்தரங்க செயலாளரே யாரு? பிலால். மனசு வருமா இப்படி? குலப்பெருமையில ஊறி போன ஒரு சமூகத்துல இவ்வளவு பெரிய ஒரு தலைவர் வந்து கேவலமாக கருதப்பட்ட ஒருத்தரை வந்து தன்னுடைய அந்தரங்க செயலாளராக வைத்துக் கொண்டு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு அழைக்கிறாரு. இவன் அழைச்சு நான் எப்படி போறது? அப்படி இன்னைக்கு இருக்கா இல்லையா? இழிந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி அவனை உங்க ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுறீங்க, உங்க வேலைக்காரனை விட்டு கூப்பிட்டு வருவானா? உங்க கல்யாணத்துக்கு ஒரு ஆளை கூப்பிட விடுறீங்க, ஒரு பணக்காரரை. நீங்க போகாம என்ன செய்றீங்க? நீங்க போல உங்க தம்பி அண்ணனை போக சொல்லல, உங்க சொந்தக்காரரை போக சொல்லல, ஒரு வேலைக்காரரை விட்டு கூட்டு வா, அவன் வருவானா? என்னடா என்னை கவலைப்படுத்துற, வேலைக்காரன் தான் கிடைச்சான் என்னை கூப்பிடுறதுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா தொழுகைக்கு அழைக்கிற அவரை விட்டு கூப்பிட விடுறாங்க. அவர் தான் கூப்பிடுவார், வா ஹையால ஸலான்னு யார் கூப்பிடுவார்? பிலால் தான் கூப்பிடுவார். யாரை நீ இழி உண்டிய அவர் தான் அழைப்பார். அதை ஏத்து நீ வரணும். சின்ன விஷயமா இது? முஅத்தின்கிறது ஒவ்வொரு தொழுகைக்கும் பிலால் தான் அத்தனை மக்களையும் தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு, வெற்றிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. அந்த ஹையால ஸலா ஹையால் அல் ஃபலாஹ்ங்கிறத ஒரு நீக்குரோ சொல்கிறார், இழிந்தவராக கருதப்பட்டவர் சொல்கிறார். மக்கள்லாம் திரண்டு வர்றாங்கன்னா எப்படிப்பட்ட மாற்றம்? கடுகளவு கூட இந்த குலப்பெருமை இருந்தால் அது சாத்தியமாகுமா? இல்ல யாராவது வந்துகிட்டு என்னங்க வேற ஆள் கிடைக்கலையா, பிலால் தான் கிடைச்சா யாராவது கேட்டாங்களா? ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஏன் அபூபக்கர் கிடைக்கலையா பாங்க சொல்றதுக்கு, உமர் கிடைக்கலையா, எங்களை மாதிரி பெரிய கோத்திரத்தில் உள்ள ஆட்கள்லாம் இல்லையா, இந்த பிலால் தான் உங்களுக்கு கிடைச்சாரா? ஒருத்தர் கேட்கலையே, ஏன் நியமிச்சீங்கன்னு கேட்கல. இவர் அழைப்பை ஏற்று நாங்கள் போவதா? அப்படி வரணும். போல வைக்கிறது மறந்துடணும் யாருங்கிறத. அவர் பிலால் வந்து நீக்குறோம் என்பதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய ரசூலின் முஅத்தின் அவரு, வாங்க சொல்றவரு. மக்கா வெற்றி கொண்டு காபத்துல்லா ரசூல் நுழையிறாங்க, கூட அவர் மட்டும் தான் போறாரு. எவ்வளவு முக்கியமான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, உள்ள போக முடியல. ரசூலுல்லாஹ் கூட போனால் வெளியே வந்த பிறகு ரசூலுல்லாஹ் எங்க தொழுதாங்க, எத்தனை தொழுதாங்க மக்கள் யார்கிட்ட கேட்கறாங்க? பிலால்கிட்ட கேட்கறாங்க. அப்ப மக்கா வெற்றி நேரத்தில் கூட அது அந்த மாதிரி முக்கியமான இடத்தில் கூட இவர் தான் ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு போறாங்கன்னா என்ன ஒரு அந்தஸ்து.
அவ்வளவு பெரிய தகுதியை பிலாலு கொடுத்தாங்களே, அப்படி இது எப்படி ஒரு மார்க்கம்? இதுல இருந்து அந்த இது வரலாமா நமக்கு? நான் ராவுத்தர், நீ மறைக்காரு.